Hello friends, welcome to government job ideas. So தமிழக அரசுலேருந்து பாருங்கள், ஆரம்ப சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக வந்து நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ ஒரு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 34,000 உங்களுக்கு வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கான சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 14th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழக அரசுலேருந்து பாருங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு கீழேயே கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் கீழேயே இந்த அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் இடத்துல எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த நேம் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து, உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து, உங்களோட பிறந்த தேதி, வயது, வகுப்பு, கல்வி தகுதி, உங்களோட ஃபோன் நம்பர், ஸோ முன் அனுபவம் இருந்தால் அதை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட முகவரி வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு இடம், தேதி, அதுக்கப்புறம் உங்களோட சைன் வந்து இங்கே பண்ணிடுங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடு நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உதகமண்டலம் கொடுத்துருக்காங்களே, டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸர்னு. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து 14th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கேயே சொல்லியிருக்காங்க. 14th August evening 5 PM நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். இது எப்படி வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் நேர்லேயும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பாருங்கள் விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. So application form, self attest documents எல்லாம் இணைச்சி நீங்கள் நேரில் இல்லைனா வந்து நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 8th நீங்கள் பாஸ் ஆயிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் வந்து எழுத படிக்க வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். 7,500 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அடுத்து ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் audiology and speech language pathology இல்லைனா பிஎஸ்சியில் வந்து ஸ்பீச் அண்ட் இயரிங் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து ஆடியோமெட்ரிஷியன் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், 12th முடிச்சுட்டு நீங்கள் டிப்ளமோவில் வந்து அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். 17,250 ரூபா சேலரி. ஓடி அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் 3 மந்த்ஸ் வந்து ஓடி டெக்னீஷியன் கோர்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 11,200 ரூபாய் சேலரி வந்து வரும். மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்குலாம் 8th pass இருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். செக்யூரிட்டி கார்டுக்கும் 8th pass இருந்தால் அப்ளை பண்ணலாம். ஆடியோலஜி கேட்டகரிக்கெலாம் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து audiology and speech language pathology, அப்படி இல்லைனா பிஎஸ்சியில் வந்து ஸ்பீச் அண்ட் ஹியரிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் சேலரி. ஸோ அதேமாதிரி டென்டல் டெக்னீஷியனுக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து டென்டல் டெக்னீஷியனுக்கான கோர்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குலாம் வந்து பாருங்கள், பேச்சுலர் டிகிரியில் நீங்கள் மேத்தமெட்டிக்ஸ் வித் ஸ்டாட்டிக்ஸ் வந்து பண்ணியிருக்கணும். 1 இயர் வந்து டிப்ளமோவில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் வந்து உங்களுக்கு வந்து டைப்ரைட்டிங் வந்து, அதாவது உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து டைப்ரைட்டிங் வந்து நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க. டிசைரபிள் தான், கண்டிப்பாக தெரியணும்னு அவசியம் கிடையாது. தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும். 13,500 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்லேருந்து சேலரியிலேருந்து உங்களுக்கு வேகன்சி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழேயே இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்து நான் சொன்ன மாதிரி ஃபில் பண்ணி ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து எக்ஸாம்லாம் கிடையாது. ஸோ டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்கும். ஸோ அந்த நேர்முக தேர்வு அப்போ வந்து பாருங்கள், நேர்காணல் போது நீங்கள் அசல் ஆவணங்களில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.